வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூன்றாம் வீட்டில் கேது இருந்தால் ஒருவருக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏற்கனவே லக்னம் இரண்டாம் இடத்தில் கேது இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. சரி, இப்போ மூன்றாம் வீட்டில் கேது இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எவ்வளவோ செய்வீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து கவனிப்பீங்க, நல்லது செய்வீங்க. ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நிச்சயமாக கிடையாது தான் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன தான் அவங்களுக்கு செய்தாலும் அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு பிரதிபலனும் வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து வெளிப்படையாக சொல்லிடலாம். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணம்லாம் வந்து உங்களோட நண்பர்களுக்கோ இல்லைனா வந்து உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ வந்து நிறைய வந்து செய்வீங்க. ஆனால் வந்து அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு பலனும் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா எதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். தகவல் தொழில்நுட்பம் தான் இந்த உலகத்தை ஆளுது, சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் இந்த தகவல் தொழில்நுட்பம், அதாவது செல்ஃபோனு, லேப்டாப்லாம் பயன்படுத்தும் போது நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக வந்து பயன்படுத்தணும், சரிங்களா? அதனாலையும் கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சரியான முடிவுகளை நீங்கள் சரியான நேரத்தில் எடுப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணம் முதல் அனைத்து விஷயங்கள்லையும் நீங்கள் சரியான முடிவுகளை தான் வந்து எடுப்பீங்க, சரிங்களா? உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு சிறந்த முன்மாதிரியாக அமைவீர்கள். ஞானோதயம் உயர் மட்டத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம், சரிங்களா? நல்ல ஞானம் கொண்டவர்களாக இருப்பாங்க, அறிவு உள்ளவர்களாக நீங்கள் இருப்பீங்க, சரிங்களா? வாழ்க்கையை பற்றி உணர்ந்தவங்களாக இருப்பீங்க. நல்ல உணவு, வித்தியாசமான உணவுகளை வந்து ருசிக்கிறவராக இருப்பீங்க. எதிரிகள் பல நேரத்தில் உங்ககிட்ட இருந்து விலகி இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களை வந்து புண்படுத்துகிற மாதிரி பேசினாங்கன்னா நிச்சயமாக அவங்க தோல்விகளை சந்திப்பாங்க, அவமானத்தை சந்திப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவுகள் நிச்சயமாக உங்ககிட்ட இருக்கு, சரிங்களா? மூன்றாம் வீட்டில் இருக்கிற கேதுவால் உங்களுடைய உடல் நலம் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக கை தோள்பட்டை பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வலி இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனப்பிரச்சனைகள் வந்து இருக்கும். மனம் சோர்வடைந்து கண்டிப்பாக காணப்படும் பல நேரங்களில். உடன் பிறந்தவருடன் நிச்சயமாக வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த நேரமும் அவங்க கூட வந்து சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் என்ன, நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான், நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் அவங்கக்கிட்ட இருந்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்கக்கூடாது. அதை வந்து எதிர்பார்ப்புகளை வந்து குறைச்சிக்கங்க, சரிங்களா? அவங்கக்கிட்ட இருந்து எதையும் வந்து எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய கடமை நீங்கள் என்னென்ன செய்யணுமோ வந்து அதை வந்து உங்களுக்கும் உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கும் சரி, உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து நல்லபடியாக செஞ்சிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் எப்போவுமே வந்து திங்க் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. சரிங்களா? இப்போ ஒரு நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது அப்படின்னா நீங்கள் நல்லதை மட்டும் வந்து அதிகமாக வந்து திங்க் பண்ண மாட்டீங்க. கெட்டதை பற்றி வந்து அதிகமாக யோசித்து அதனால் மனசோர்வுகள், மனக்கவலைகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. சரிங்களா? இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிகழ்காலமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமைக்கு மாறத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? மூன்றாம் வீட்டில் இருக்கிற கேது நிச்சயமாக ஒரு வகையில் மன பாதிப்புகளை அதிகமாக உருவாக்குவார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ எதிர்காலத்தை பற்றின பயத்தை வந்து முற்றிலுமாக வந்து தவிர்த்துருங்க. சரிங்களா? நிகழ்காலத்தை பற்றி யோசிங்க. இப்போ என்ன, இப்போ சந்தோஷமாக இருக்கிறோமா அப்படின்றத வந்து யோசிங்க. எதிர்காலத்தை பற்றி நிச்சயமாக துளியளவு கூட நினைக்காதீங்க. சரிங்களா? உங்களுக்கு நிச்சயமாக மூன்றாம் வீட்டில் இருக்கிற கேதுவால் நல்லதுன்னா நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மூன்றாம் வீட்டில் இருக்கிற கேது நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல குணத்தை, உயர்வான குணத்தை, வாழ்க்கை பற்றிய புரிதலை கொடுப்பார். சரிங்களா? அதனால் உங்களுக்கு எல்லாமே எதிர்காலம் நிச்சயமாக நல்லதாக அமையும். ஸோ எதிர்காலத்தை பற்றின கவலைகள் நிச்சயமாக வேண்டாம். ஓகே நண்பர்களே, இப்போ எல்லாமே வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது இப்போ பாதிப்புகள் கேதுவால் இருந்ததுன்னா நிச்சயமாக விநாயகரை வந்து வழிபடுங்க. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஓகே நண்பர்களே, இத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.